Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். வேதத்திலே ஒரு வார்த்தை உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்களே நான் வந்து தங்கும் ஆலயம் என்று. அப்போ அந்த ஆலயத்தை நாம் சரியாய் பயன்படுத்தி சரியாய் வைத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் வந்து தங்கும் ஆலயத்தை பரிசுத்தத்தோடு நாம் காத்து கொள்ள வேண்டும். பரிசுத்தத்தோடு காத்து நாம் அதை நல்வழிப்படுத்த வேண்டும். இப்போ இந்த உலகத்தை நாம் சரியான பாதை செல்ல வேண்டும், நம்ம கண் தெளிவாய் தெரிய வேண்டும். அப்போ தான் சரியான பாதை போக முடியும். கண் கெட்டு போனால் நாம் குருடாக இருந்து எங்கன்னா போயிட்டு என்ன பண்ண முடியும்? முட்டிக்க தான் வேணும். அப்போ சரியான பாதைக்கு நாம் செல்ல முடியாது. அப்போ நாம் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நாம் கர்த்தரோடு கூட விழித்து கொண்டு இருதயத்தில் சிந்தையில் விழித்தவர்களாய் நாம் பாவம் எதுவும் இல்லாதபடிக்கு நாம் மற்றவர்களை குற்ற எண்ணத்திலோ கெட்ட எண்ணத்தில் பார்க்காதபடி தெளிவோடு கூட நாம் அவர்களை பார்த்தல் வேண்டும். நாம் கண்ணானது வெளிச்சமாக இருக்குது, அதை நம்ம சரியாக பார்க்கணும். வேதத்தில் ஒரு வார்த்தை உண்டு, உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை முதலாவது எடுத்து போட்டு அப்புறம் உன் சகோதரனை கிட்ட இருக்கிற துரும்பு என்ன பண்ணு, நீ எடு அப்படின்னு. அப்போ நம்மிடத்தில் அநேக குறைகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களை நாம் குற்றத்தோடு பார்த்து நியாயம் தீர்க்கிறவர்களாய் இருக்காதபடிக்கு நாம் சரியாயிருந்து தெளிவாய் சிந்தையோடு கர்த்தரோடு கூட இணைந்து இருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருப்போம். நம் சரீரம் வெளிச்சமாக இருக்கும். நம் கர்த்தருடைய பார்வைக்கும் பாதைக்கும் நாம் செவ்வையான பாதையிலே நடக்க முடியும். எனவே உன் கண் முதலாவது நம் கண்ணை சரி செய்து நாம் பார்க்கிற பார்வைகளை சரியாய் பயணிக்கும் பொழுது இந்த உலகம் நமக்கு வெளிச்சமாயிருக்கும். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், உன்னை உயர்த்துவார். ஆமேன்.